வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு வெளியான நற்செய்தி. தரம் ஐந்து புலமை பரிசில் தொடர்பான விசேட அறிவிப்பு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த மாணவர்களின் அதிர வைக்கும் செயல். வவுனியாவில் திருட்டுச் சம்பவம், இளைஞன் கைது, நகைகள் பறிமுதல். மதுபோதையில் பஸ்ஸை செலுத்திய சாரதிக்கு விளக்குமறியல். தொடர்பான விரிவான செய்திகள். அரச ஊழியர்களுக்கு புதிய வீடு கட்ட அல்லது வீடுகளை புதுப்பிக்க நிதிக்கடன்கள் வழங்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் வீட்டு வசதி பிரச்சினையை அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் தீர்க்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் அனுராதபுரத்தில் வீட்டு வசதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், முந்தைய நிர்வாகங்களைப் போலல்லாமல் சரியான அமைப்பின் மூலம் பொருத்தமான நபர்கள் மட்டுமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முன்னைய அரசாங்கம் வீட்டு வசதி விளம்பர பிரச்சினைகளுக்காக மட்டும் ஐநூற்று இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டது. இதுவும் பொதுமக்களின் பணம்தான். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் நூற்று நாற்பது பேருக்கு உதவி வழங்கி வருவதாகவும் நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் நிதிக்கடன்கள் கிடைக்கும் என்றும் எண்பதற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ரூபா ஒரு மில்லியன் கடன்கள் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிபில திக்கோமன நாகல பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் கசிப்பு தயாரித்துக் கொண்டிருந்த இரண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட மூன்று சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக பிபில காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறைக்கு கிடைத்த தகவலின்படி பிபில காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவின் ஓஐசி சப் இன்ஸ்பெக்டர் சஜித் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பிபில நாகல பகுதியைச் சேர்ந்தவர்கள். சந்தேக நபர்களில் இருவர் பதினேழு வயது பாடசாலை மாணவர்கள், மற்றவர் இருபத்தைந்து வயதுடையவர் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். கசிப்பு காய்ச்சிய போது கைது செய்யப்பட்ட மாணவர்கள் இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவிருந்தவர்கள். அந்த பகுதியில் உள்ள பிரதான பாடசாலையைச் சேர்ந்தவர்கள். பறிமுதல் செய்யப்பட்ட மதுபானம் வடிக்கும் கருவிகளுடன் மூன்று சந்தேக நபர்களும் நேற்று பிபில நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். மொனராகலை பிரிவுக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் கமல் என் குணவர்த்தனவின் அறிவுறுத்தலின் பேரில் பிபில காவல்துறையின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் செனரத் தலைமையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன் திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தனர். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயக்கொடி அவர்களின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதிய வேளர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் முப்பத்து மூன்று வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட அறுபத்து ஆறு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து எண்ணூறு ரூபாய் பெறுமதியான இருபத்து ஐந்து அரை பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இளைஞரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சட்டவிரோத மதுபோதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸை செலுத்திச் சென்றதாக சந்தேகத்தின் பேரில் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த சாரதி வரலியா நீதவான் திருமதி லங்காகனி பிரபுதிகா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இம்மாதம் பதினெட்டாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். வெளிமடையிலிருந்து நுவரெலியா வழியாக நீர்கொழும்புக்கு ஏராளமான பயணிகளுடன் சென்ற திவுலப்பிட்டிய டிப்போவிற்கு சொந்தமான குறித்த பஸ்ஸை நுவரெலியாவின் சீதாஎலிய பகுதியில் நுவரெலியா போலீஸ் போக்குவரத்து பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் நேற்று முன்தினம் நிறுத்தி சோதனை செய்த போது சாரதி குடிபோதையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. பின்னர் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து குறித்த பஸ்ஸில் பயணித்த பயணிகள் அனைவரும் மற்றுமொரு பஸ்ஸில் ஏற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் குறித்த பஸ்ஸில் சாரதி இருக்கையின் பின்புறம் சாரதி பயன்படுத்திய போத்தலில் மிகுதியாக இருந்த சட்டவிரோத மதுபானமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சாரதியான அசங்க சஞ்சீவ பிரியதர்ஷன திவுலப்பிட்டிய மெதகம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நுவரெலியா போலீஸ் போக்குவரத்து பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் சட்டவிரோதமாக மதுபானம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் சாரதி மீது நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.